தூத்துக்குடி மாவட்டத்தில் பணி நிறைவு பெற்ற 23 தலைமை ஆசிரியர்களுக்கான பாராட்டு விழா கோவில்பட்டி அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. விழாவில் தலைமை ஆசிரியர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பு செய்யப்பட்டனர். முன்னதாக 23 தலைமை ஆசிரியர்களின் தலையில் மகுடத்தை வைத்து மேள தாளத்துடன் விழா மேடைக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். சேலம் அருகே வீராணம் ஏரியிலிருந்து மண் அள்ளுவதற்கு வழங்கப்பட்ட ஒப்பந்தத்தை நெடுஞ்சாலைத்துறை திரும்பப் பெற வேண்டும் என கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஏரியில் மண் அள்ள அனுமதிக்கப்பட்டால் நீர்வரத்து தடைபட்டு விவசாயம் செய்ய முடியாத நிலை ஏற்படும் என அவர்கள் அச்சம் தெரிவித்தனர்.
இதை தூர்வாரி எங்களுக்கு கரையெல்லாம் வலுப்படுத்தி எங்களுக்கு தண்ணியை சேமித்து இப்போ சேமிக்கிறதுக்கு உண்டான வேலையை செஞ்சு கொடுங்கன்னு சொன்னாக்கா, அரசாங்கம் வந்து ஹைவேக்கு வந்து டெண்டர்காரங்களுக்கு வந்து தனியார் டெண்டர் எடுத்தவங்களுக்கு வந்து கிராவல் அள்ளுறதுக்கு வந்து பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. இந்த கிராவலை அள்ளிட்டாக்கா தண்ணி வந்து சேமிப்பு நிற்காது. அந்த தண்ணி பூரா வந்து வெளியில் போயிடும். 3 மாதத்துக்கு கூட அது நிற்காது. இருந்தாலும் அந்த குடியிருப்பு பகுதியில் வந்து ஒரு நீர் தண்ணி ஊற்று எடுத்து மக்கள் குடியிருக்கிறதுக்கே முடியாது. அந்த அளவுக்கு தண்ணி வெளியில் வந்துடும்.
கோவில்பட்டி இளையரசனேந்தல் சாலையில் உள்ள சுரங்கப்பால அணுகு சாலை பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என வலியுறுத்தி நெடுஞ்சாலைத்துறை நபார்ட் பிரிவு அலுவலகத்தில் சமூக ஆர்வலர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் நடைபெறும் தேசிய அளவிலான கூடைப்பந்து போட்டியின் இரண்டாம் நாள் ஆட்டத்தில் சென்னையிலிருந்து பங்கேற்ற 3 அணிகளும் வெற்றி பெற்றுள்ளன. விருதுநகர் மாவட்டம் பிளவக்கல் பெரியாறு அணை மற்றும் கோவிலாறு அணையில் இருந்து பாசனத்துக்காக 150 கன அடி நீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்துமாறு விவசாயிகளை பொதுப்பணித்துறை அதிகாரிகள் கேட்டுக் கொண்டுள்ளனர். சேலம் மாவட்டம் ஆத்தூர் அரசு பள்ளி வளாகத்தை கோடைகால விடுமுறையை பயன்படுத்தி குடிமகன்கள் தங்களது கூடாரமாக பயன்படுத்தி வருவதாக புகார் எழுந்துள்ளது. பகல் வேளைகளில் மது அருந்திவிட்டு புட்டிகளை அங்கேயே வீசி அவர்கள் அட்டூழியம் செய்வதாக பொதுமக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரியில் பகடிவதை தொடர்பாக இளநிலை மற்றும் முதுநிலை மாணவர்களுக்கு இடையே மோதல் ஏற்பட்டுள்ளது. பகடிவதையை தட்டி கேட்ட பயிற்சி மருத்துவர் கண்ணன் பாபு என்பவரின் மகிழுந்து கண்ணாடியை மாணவர்கள் சிலர் உடைத்துள்ளனர். மோதல் தொடர்பாக காவல் நிலையத்தில் இரு தரப்பினரும் விசாரிக்கப்பட்டு வருகின்றனர்.